முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ முருகனை நினைச்சு ஓம் முருகான் டைப் பண்ணுங்க. இப்போ மகா கந்தர் சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரெல்லாம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறீங்களோ கண்டிப்பா முருகனோட அருள் அந்த இடத்துல ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட சேமிப்பு உருவாகக்கூடிய டைமாக இருக்குது. நீங்கள் சிறுக சிறுக ரொம்ப நல்லா சேமிப்பை வந்து பெருசாக உருவாக்கிடுவீங்க. ஒரு மலை போல உங்களோட சேமிப்பு ஒரு ஒரு இமீடியட்டான ஒரு தேவைக்கு அவ்வளோ ஒரு உதவிகரமாக இருக்க போது உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்கள் ரொம்ப ஒரு எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு அவங்களோட லைஃப்பை செட்டில் பண்ணுற அளவுக்கு உங்களோட சேமிப்பு இருக்கும். உங்களோட குழந்தைங்க வந்து உங்களோட சேமிப்புல மட்டுமே என்ஜாய் பண்ண போறது இல்ல. அவங்க வந்து உங்களை பார்த்து நிறைய விஷயம் இப்ப கத்துட்டு இருக்காங்க. ஸோ.